Hi friends, welcome to our channel sp loft. இன்றைக்கான வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புறாங்களுக்கு டிவார்மிங் பண்ணுறதை பற்றி தான். முதல்ல வந்து புறாங்களோட கண்டிஷன் வந்து நம்ம செக் பண்ணணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புறாவோட கண்டிஷன் சரியில்லை அப்படின்னா அது முதல்ல ரெடி பண்ணணும். அது ஒரு 1 வீக் கூட கேப் விட்டு நம்ம பண்ணோம்னா பிரச்சனை இருக்காது. அதுக்கு புறாங்களுக்கு என்னென்ன கொண்டக்கடலை கொடுக்கணும்னா ஊற வச்சு கொடுத்து புறாவை நல்லா அந்த ஷேப் ஒரு வாரத்துலேயே மேக்ஸிமம் வந்துடும். அதிகபட்சம் ஒரு 3 நாள், அதிகபட்சம் ஒரு வாரம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள்லேயே புறாங்க டக்குன்னு சைஸ் வந்துடும். கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சு காலையில் நைட்டு காலையில் நைட்டுன்னு ஒரு 3 நாள் கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு ரெடி ஆகிட்டே வந்துடும். அப்படி ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் நம்ம டிவார்மிங் பண்ணிக்கலாம். அதுக்கான மருந்து வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விஷயம் தான் தேவைப்படும். இது வந்து அல்போமரு டிவார்மிங்க்கு, அப்புறம் சிரஞ்சு. சிரஞ்சில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த சிரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சிரஞ்சாக எடுத்துக்கோங்க. அந்த 2.5 ml அந்த சிரஞ்சு வாங்கிக்கோங்க. அதை வாங்கி இது ரெண்டு இதுவுமே ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் நம்ம டிவார்மிங் நைட்டில் தான் பண்ணுவோம். அதனால் அந்த மாதிரி டைமில் நம்ம போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால் முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு புறாங்க எது கண்டிஷன் எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு புறாங்களுக்காக டிவார்மிங் பண்ணிக்கலாம், பிரச்சனை இருக்காது. டிவார்மிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக பார்க்க புறாங்க எல்லாமே ஆக்டிவாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் புறாங்க வந்து பிடிச்சி பார்த்தா தான் தெரியும் உண்மையான கண்டிஷன் எப்படி இருக்குன்ட்டு. அங்கே பிடிச்சி பார்க்கலாம். புறா வந்து பார்க்க நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு புறா லைட்டாக உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் புறாலாம் நல்லா ஆக்டிவாக இருக்குது. வேறு புறா பார்ப்போம். இந்த புறா பார்த்திங்கன்னா நல்லா மசிலோட நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. புறா கரெக்டாக இருக்கும் டிவார்மிங் பண்ணுறதுக்கு. ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து டிவார்மிங் பண்ணால் லூஸ் மோஷன் ஆகும். அப்படி லூஸ் மோஷன் ஆகுதுன்ற போது உடம்புல இருக்க எனர்ஜி கண்டிப்பாக லாஸ் ஆகும். லாஸ் ஆகும்போது புறாங்க ரொம்ப வீக்காக இருக்குன்னா அப்புறம் இன்னும் ரொம்ப உடம்புல ஒன்றுமே இல்லாமல் புறாங்க இறக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது எல்லாத்தையுமே செக் பண்ண சொல்கிறது. நாங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று நல்லா நீங்கள் டிவார்மிங் பண்ணலாம். மசில் இது பண்ணுறதுக்கும் புறாவோட ரக்கைங்க நிறையா இருக்கும், அதுவும் நம்மளுக்கு தெரியாது. இப்படி வந்து பிடிக்கும் போது கரெக்டாக நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் ஆப்பிள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
அதேமாரி இன்னொரு விஷயம் நடந்துச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு புறா ஒன்று போட்டு வச்சுருப்போம். இந்த புறாவுடைய தம்பி அது. இப்போ பார்த்தா சைடில் இங்கே சின்ன கேப் இருக்குது, இந்த மாதிரி கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ளே கையை விட்டு புறாவை பிடிச்சிட்டு இருக்குது. அது ஒரு சோகமான விஷயம். நாங்கள் இன்னும் ஒரு 4 புறா அதையும் செக் பண்ணிட்டோம். ஓகே, கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிங்கன்னா தெரியணும், எலும்பு அடிபடாமல் இருக்கணும். ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லா புறாவும் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புறாவும் இந்த புறா 2 புறாவுக்கு மட்டும் டிவார்மிங் பண்ணக்கூடாது, ஏன்னா உடம்பு சுத்தமாக இல்லை. இது உடம்புக்கெலாம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு வந்து டிவார்மிங்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே போகணும். அதேமாரி புறாங்களுக்கு வந்து ஒரு புறா தானே டல்லாக இருக்குது, 2 புறா தானே டல்லாக இருக்குது, மீதி எல்லாத்துக்கும் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. இப்போ பார்க்குறவங்க இப்போ ஒரு 4 புறா அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி புறாங்க நல்லா மசில்லாம் நல்லா க்ரோத் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டிவார்மிங் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுமாரி சிக்ஸுக்கு அடல்ட்டுக்கு ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக பண்ணாமல் உங்கள்கிட்ட செப்பரேட் இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக கூண்டு எத்தனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு மொத்தம் 16 ரேக் வரும். அதனால் சிக்ஸு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிட்ட இருக்குது. அதுவும் அப்புறம் அடல்ட் ஒரு 4 புறா போடலாம் இதில். அப்புறம் இன்னொரு கூண்டு நம்ம ப்ரீடிங் கூண்டு அதுவும் காலியாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ நம்ம அதுலேயும் போட்டுப்போம். அந்த கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 8 புறா கிட்ட போடலாம். அந்த மாதிரி ஒரு செட்டாக போட்டுருங்க. எத்தனை கூண்டு இருக்கோ அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மொத்தமாக செட்டு செட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு மோஷனு அது எல்லாத்தையுமே செக் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். Thank you friends, அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிவார்மிங் பண்ணும்போது ஒரு 1 வீக் கழித்து நம்ம டிவார்மிங் பண்ணுவோம். அதுதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம இது எல்லாத்தையுமே செக் பண்ணியாச்சு. எல்லா புறாவும் நல்லா மசில் குரோ ஆனதுக்கப்புறமா டிவார்மிங் பண்ணுவோம். அப்போ ஒரு வீடியோ போடுறேன். Thank you friends.